வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sugar, அதாவது இனிப்பு நோய், சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம். அதை ஒரு நோயின்னு சொல்கிறோம். அது ஒரு நோய் இல்லை, அது ஒரு குறைபாடு. நம்மளாக செய்கிற ஒரு குறைபாடு தான் அது. உங்களுக்கு செரிமான கோளாறு தான் சுகராக மாறுது. செரிமானம் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு sugar என்ன, எந்த நோயுமே வராது. நீங்கள் உங்கள் செரிமானத்தை முதல்ல கரெக்ட் பண்ணணும். நீங்கள் என்ன தப்பு விடுறீங்க கண்டுபிடிச்சி அந்த செரிமானத்தை கரெக்ட் பண்ணணும். அது எதனால் எப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. மருந் உணவு வந்து நம்ம மருந்து மாதிரி எடுத்துக்கணும். நம்ம உடம்புக்கு என்னென்ன தேவை அதை தான் நம்ம எடுத்துக்கணும் உணவாக. அதுதான் உணவே மருந்துன்ட்டுருக்காங்க. நம்ம சு நம்ம வாழ்கிற சூழ்நிலை, தட்பவெப்ப நிலை, அதை பொறுத்து தான் நம்ம உடம்பு இருக்குது. அப்போ அங்கே விளையிற உணவுப் பொருள் தான் நம்ம உடம்புக்கு ஏற்றதாக இருக்கும். அதை தான் நம்ம சாப்பிடணும். ரெண்டாவது, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின் அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்கிறார் திருவள்ளுவர். அது என்ன அர்த்தம்னா, மருந்தே வேண்டாம், யாக்கைனா உடம்பு, இந்த உடம்புக்கு வந்து மருந்தே வேண்டாம். ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருந்தியது அடுத்து பின்னாடி சொல்கிறார். அருந்தியது அருந்தியதுன்னா நம்ம சாப்பிட்டது, அற்றது அது செரிமானம் ஆயிடுச்சா, போற்றி உண்ணின், அதை பார்த்து நீங்கள் அடுத்த வேளை சாப்பாடை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம மொதல் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆயிருந்தால் தான் நம்ம அடுத்த வேளை சாப்பாடை நம்ம எடுத்துக்கணும். செரிமானம் ஆகாமல் நம்மளுக்கு ஒரு மாதிரி புளிச்ச ஏப்பமாக வருது, இல்லை எருக்களிக்குது, இல்லைன்னா உங்களுக்கு வயிறு மந்தமாக இருக்குது, இல்லை பொறுமலாக இருக்குது, இல்லை பசியே இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிடவே கூடாது. உங்களுக்கு அங்கே எனர்ஜி வேண்டாம், அதனால் நீங்கள் சாப்பிடவே வேண்டாம். நீங்கள் எப்போ பசிக்குதோ உங்களுக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு உங்கள் வயிறு வந்து கேட்கணும். உங்கள் உடல் மொழி நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல உடல் மொழியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எப்போ அது பசி அப்படிங்கிறத மொழியில் சொல்லுதோ, அது நம்மளுக்கு உணவு வேணும்னு பசிங்கிற மொழியில் உங்கள்கிட்ட சொல்லும். பசின்னா என்னென்னா சுண்டி இழுக்கும் அப்படியே. நம்மளாம் பசி நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டோம் பசினா என்னென்னு. நம்ம கரெக்டாக நேரம் பார்த்து அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்றவங்க கரெக்டாக மணி காலையில் எட்டாச்சுன்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துருவோமா, ஒரு மணி ஆச்சா அச்சோ மத்தியானம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அப்போ தான் நம்ம வேலை பார்க்குற இடமோ நம்ம ஸ்கூலுக்கு போகிற இடமோ அப்போ தான் லன்ச் டைம். நம்மளுக்கு பசியே இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டே ஆகணும் இல்லையா? அதனால் ஒரு மணி ஆச்சா உடனே நம்ம சாப்பிடணுமே, இப்போ சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம் ஒரு மணிக்கு. அதே மாதிரி நைட் டின்னர் எட்டு மணி ஆச்சா டின்னர் முடிச்சிருவோமா? அது மாதிரி செய்யக்கூடாது. உங்களுக்கு உங்களுக்கு எப்போ பசிக்குதோ, அதாவது ஒரு வேளை சாப்பிட்றவங்க ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு வேளை சாப்பிட்றவங்க சாமியார், மூணு வேளை சாப்பிட்றவங்க தான் மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலே நம்ம உடம்புக்கு வந்து அந்த எனர்ஜி கிடச்சிரும். நம்ம வந்து அதனால தான் நம்மளுக்கு பசி இல்லாமல் சாப்பிட்றோம். எப்போ பசி எடுக்குதோ அப்போ தான் நீங்கள் சாப்பிடணும் சாப்பாடை. உங்களுக்கு பசி எடுத்தோடனே சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அது செரிமானம் நல்லாகும்.
உங்களுக்கு நம்ம சாப் நம்ம ஒரு உணவை எடுத்துக்கணும்னா டைஜஷன் வந்து நைன்ட்டி பர்சன்ட் டைஜஷன் வந்து வாயிலே நடக்கணும். அதை வாயிலேனா நல்லா சலைவா போட்டு ஒரு பத்து நிமிஷம் மென்று நல்லா நொறுங்க மென்று, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும், நல்லா முழுங்கக்கூடாது, சாப்பாடை வந்து முழுங்கக்கூடாது. நல்லா அரைச்சி நல்லா மாவாக்கி ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நம்ம வாயிலே டைஜஷன் பண்ணி உள்ளே அனுப்பணும். உள்ளே டென் பர்சன்ட் டைஜஷன் தான் நடக்கணும் மீதி. அப்போ தான் உள்ள வகுரும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு எந்த நோயும் வராது. உங்களுக்கு நீங்கள் நல்லா மென்று சலைவா எச்சி எச்சியோடு சேர்த்து உண்ணணும். நீங்கள் வாட்டுக்கும் தண்ணியை குடிச்சு குடிச்சு முழுங்கக்கூடாது. தண்ணியை குடிச்சிங்கன்னா எச்சிக்கு அங்கே சுரக்க தேவையே இல்லை, வேலையே இல்லை. அந்த தண்ணி வந்து நல்லா ஒரு லிக்விடாக கொடுத்துரும். நீங்கள் அந்த தண்ணியை லிக்விடாக கொடுத்தீங்கன்னா உள்ளே போய் அது கெட்ட குளுக்கோஸாக தான் மாறும் உங்களுக்கு. இல்லை எச்சியோடு அது எச்சி தான் ஒரு லிக்விடாக அதை பயன்படணும் இங்கே வாயில். அதே மாதிரி உள்ளே வந்து நம்ம எச்சியை நல்லா சேர்த்து மென்று அரைச்சி உள்ளே அனுப்பும்போது உள்ளே இருக்க ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஹெச்சிஎல் வந்து அதை நல்லா டைஜஷன் பண்ணும். அதோடு சேர்ந்து லிவர் ஜூஸ்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு முழுமையான செரிமானத்தை கொடுக்கும். உங்களுக்கு முழுமையான செரிமானம் ஆகி நல்ல குளுக்கோஸாக மாறி அது ரத்தமாக மாறி நம்ம உடம்புக்கு போய் ஆரோக்கியத்தை தரும். இதே நீங்கள் பசியே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாப்பாடை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பசியே இல்லை, ஏப்பமாக இருக்குது, இல்லை நெஞ்சு கரிச்சிட்டே இருக்குது, ஐயோ நைட் தூங்கணுமே சே சாப்பிடணுமே அப்படிங்கிறக்காக சாப்பிடாதீங்க. நைட்டு பசி இல்லைன்னா கூட தூங்கலாம். நீங்கள் பசி எப்போ ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு பசி வந்தால் கூட நீங்கள் எந்திரிச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் பசி இருக்கும்போது தான் சாப்பிடணும். பசி இல்லாமல் ஐயோ நம்மளுக்கு அடுத்த வேலை பார்க்கணும், அடுத்து இது பண்ணணும் அப்படி இப்படின்னு வேகமாக உணவை அடுத்து போடாதீங்க. உங்கள் உடம்போட ஆரோக்கியம் தான் முக்கியம். அதனால் இப்போ நீங்கள் பசி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, பசி இல்லாமல் சாப்பிட்டா அந்த உணவு போய் உள்ளே செரிமானம் ஆகி செரிமானம் ஆகி கெட்ட குளுக்கோஸாக தான். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு உள்ளே இருக்குது, இது எக்ஸ்ட்ரா போகுது. உள்ளே எக்ஸ்ட்ரா போகும்போது என்ன ஆகும், நோய் நோய் தான் உண்டாகும் உங்களுக்கு. அளவுக்கு மீறினாலும் உங்களுக்கு நோய், குறைந்தாலும் மிகு மிகுனும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் அளவுக்கு அதிகமாக போனாலும் உங்களுக்கு நோய். அது அளவுக்கு அதிகமாக போய் உங்களுக்கு செரிமானம் ஆக அங்கே ஒன்றுமே இருக்காது, ஜூஸ் எல்லாமே இருக்காது, செரிமானமே ஹெச்சி ஹெச்சிஎல் சுரந்தாதான் தான் உங்களுக்கு பசியை தூண்டும். பசி தூண்டாமல் நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னு வைங்க, சும்மா ஹெச்சிஎல் இல்லாமல் அரைச்சி அது கெட்ட குளுக்கோஸாக மாறி உங்களுக்கு ரத்தமாக மாறி சுற்றிட்டு வெளியே வந்துடும். பார்த்திங்கன்னா அது யூரினாக வெளியே வரும் உங்களுக்கு. நீங்கள் உடனே போய் டெஸ்ட் பண்ணிங்கன்னா யூரினை பிடிச்சி பார்த்தீங்கன்னா வெளியே வர கெட்ட குளுக்கோஸை காமிக்கும், குளுக்கோஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கும் உங்களுக்கு. இல்லை ரத்தம் கெட்டதாக அது சுற்றிக்கிட்டு இருக்கும். நீங்கள் சே ஒழுங்காக ஒழுங்காக டைஜஷன் பண்ணாமல் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அது கெட்டதாக ரத்தத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்திங்கன்னா கெட்ட குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லி காமிக்கும், இவ்வளோ இருக்குது உங்கள் உடம்புல. அது வெளியே போயிடும் தானாகவே. இயற்கை வந்து நம்ம இது உடம்புல ஏதாவது கெட்டது இருந்தால் வெளியே அனுப்பிடும்.
ஆனால் நீங்கள் அதை பார்த்துட்டு போய் இப்போ தான் பார்டர் ஆரம்பிச்சிருக்கும், இப்போ தான் உங்களுக்கு செவன்ட்டிலேருந்து ஒன் டென் ஒன் டென் வரைக்கும் சா பசிக்கு முன்னாடி இவ்வளோ குளுக்கோஸ் இருக்கணும், சாப்பிட்ட பிறகு ஒன் எயிட்டி அப்படி இப்படின்னு உங்களுக்கு அளவு இருக்குது. அந்த அளவு வந்து பார்டர் அது வந்து உலகத்துக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் ஐயோ sugar வந்துருச்சுன்னு உங்களுக்கு மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. மாத்திரை எழுதி கொடுத்துட்டு நீங்கள் வந்து அச்சோ sugar வந்துருச்சுன்னு நேர நேரத்துக்கு மாத்திரையை போட்டு அந்த உணவு வந்து சாப்பிட்டுட்டு சா sugar மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் போடணும். அப்போ என்ன செய்வீங்க, நீங்கள் பசி இல்லாமல் கூட சாப்பிட்டுட்டு அந்த மாத்திரையும் போட்டு அந்த உணவு வந்து கெட்ட குளுக்கோஸாக மாறி இந்த மாத்திரை போய் அதை செரிமானம் பண்ணி விட்டுரும் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாத்திரை தான் உள்ளே போட்டிருக்கீங்களே கெமிக்கல், அது போய் செரிமானத்தை பண்ணி கெட்ட குளுக்கோஸாக மாறி அது உடம்பெல்லாம் சுற்றி உள்ள ரத்தத்துலேயும் கொடுக்க வச்சிரும். அந்த மாத்திரை வந்து வெளியே அனுப்பாது. உங்களுக்கு யூரினில் பிடிச்சா சுகரே காமிக்காது மாத்திரை போட்டிங்கன்னா. ஏன்னா உள்ளேயே உங்களுக்கு அங்கங்கே போய் சுகரை அங்கங்கே சுற்றிக்கிட்டு எங்கெங்கே வேணுமோ அங்கே போய் கெட்ட இதுவாகவே கொடுக்கும் அது வந்து. அப்போ வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யும், கிட்னி பாதிக்கும், உங்களுக்கு கண் பாதிக்கும், கால் பாதிக்கும். உங்களுக்கு எது வீக்காக இருக்கோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ கால் வலிக்குது சுகரில் அப்படின்பாங்க. அப்போ கால் வீக்காக இருந்தால் காலுக்கு போகும் உங்களுக்கு அந்த கெட்டது. அது கெட்டது எங்கெங்கே போயிட்டு பண்ணுதோ அந்த உறுப்புலாம் உங்களுக்கு கெட்டு போகும். அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ தான் ஆரம்பம்னா நீங்கள் முதல்ல செரிமானத்தை சரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு உங்களுக்கு சுகர்லேருந்து தப்பிச்சிடலாம். இப்போ அதிகமாக போயிடுச்சு, இப்போ உங்களுக்கு போ மாத்திரையை போட போட இப்போ நம்ம வந்து மெட்ரோஜில் டூ ஃபிஃப்டி எடுப்போம். அடுத்து போக போக ஃபைவ் ஹண்ட்ரடு தௌசண்ட் அதோட இன்னொரு மாத்திரை சேரும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஜிபி ஒன் ஜிபி டூ அந்த மாதிரி இன்னொன்று சேரும் உங்களுக்கு. அப்போ இன்னொரு கெமிக்கலும் சேர்ந்து நம்ம அதுக்கு கொடுப்பாங்க போக போக போக. அப்படி ரெண்டு மூணாக மாறும். மாறி அதுவும் முடிஞ்சு உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு டைஜஷன் இன்னும் உங்களுக்கு sugar இது குறையலை அப்படின்னு சொல்லி போக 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 அடுத்து இன்சுலின், கடைசியாக இன்சுலின் போட ஆரம்பிச்சிருவாங்க. இன்சுலின் வந்து உங்கள் கணையந்தான் இயற்கையான இன்சுலினை கொடுக்கணும். அது வந்து கொடுக்கலைங்கும் போது உங்களுக்கு இந்த எலியிலேருந்து இன்சுலினை எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த ஊசியை உங்களுக்கு இன்சுலினாக உள்ளே செலுத்தி அந்த சாப்பாடை வந்து திரும்ப செரிமானம் அந்த இன்சுலின் வந்து வெளி வெளியேருந்து உள்ளே கொடுத்து அதை செரிமானம் பண்ணி அனுப்புவாங்க. அனுப்பும்போது இன்சுலின் கொடுக்கும்போது அந்த இது செரிமானம் பண்ணும்போது உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியராக மாறும். கிட்னி ஃபெயிலியராக போய் கடைசி இந்த மாதிரி போயிடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் மொத மொத ஆரம்பத்திலே செரிமானத்தை சரி பண்ணுங்கள், உங்களுக்கு சுகரே வராது. இப்போ தான் ஆரம்பிச்சிச்சினாலும் நீங்கள் பசித்து புசிங்க, பசி இல்லைன்னா சாப்பிடாதீங்க. எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுங்க. தண்ணி எடுக்காதீங்க. சாப்பிடும்போது தண்ணி அரை மணி நேரம் முன்னாடி முக்கால் மணி நேரம் பின்னாடி ச தண்ணி குடிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு செரிமானம் வந்து நம்மளோட உள்ளே ஊறுற லிக்விட் ஜூஸு, அதனால தான் நம்மளோட செரிமானம் நடக்கணும். அதனால் தண்ணி எடுத்துக்காதீங்க. நல்லா செரிமானம் பசித்து சாப்பிடுங்க. அதுதான் உங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு சுகர்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி sugar இல்லாத வாழ்க்கையை வாழுங்க. நன்றி. வாழ்க வளத்துடன்.